மாணவர்கள் அரசியல் பேசக்கூடாது, பேராசிரியர் பெருமக்கள் பேசக்கூடாது, நீதிபதிகள் பேசக்கூடாது, மாவட்ட ஆட்சியர் பேசக்கூடாது, காவல்துறை அதிகாரி பேசக்கூடாது, அரசு வங்கி பணியாளர்கள் பேசக்கூடாது. ஆனால் இதையெல்லாம் நிர்வாகம் பண்றது படிக்காதவராக இருந்தாலும் முதலமைச்சர் பேசலாம், யாரும் பேசலாம். எப்படி இருக்கு பாருங்க. கற்றவர்கள் தான் மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். படித்தவர்கள் அரசியலுக்கு ஏன் வரணும்? படித்தவர்கள் இருந்து பயில்கிற நூலகம் எப்படி அமைதியாக இருக்குமோ அப்படி கற்றவர்கள் அதிகாரத்துக்கு வரும்போது நாடு மக்களும் அமைதியாக இருப்பார்கள். அதுக்கு தான் படித்தவன் நூல். கற்றவர்கள் விலகி நின்றால் மற்றவர்கள் நிரப்பி விடுகிறார்கள். வெற்றிடம் என்ற ஒன்றே உலகத்தில் கிடையாது, அது காற்று நிரப்பிவிடும் என்கிறான் மாசேத்துங். நீங்க இல்லைன்னா இன்னொருத்தன் வந்துருவான். நல்லவன் பூரா விலகி நின்றுட்டா கெட்டவனை நிரப்பிடுவான், அவ்வளவுதானே. ஆபிரகாம் லிங்கன் நமக்கு என்ன சொல்றான்? மாவீரன் நெப்போலியன் நமக்கு என்ன கற்பிக்கிறான்? இந்த உலகத்தில் நடக்கிற கெட்டதுக்கெல்லாம் அதை செய்கிற கெட்டவன் அல்ல காரணம், அதை விலகி நின்று வேடிக்கை பார்க்கிற நல்லவனும் காரணம்ங்கிறார். அதுதானே 83 விழுக்காடு கல்வி பெற்ற மாநிலம்ங்கிறாங்க. அப்ப எப்படி இந்த பிள்ளை வாக்குக்கு காசு கொடுத்து காசு வாங்குறது? உங்ககிட்ட கேட்கிறேன், உங்களுக்கு எல்லாம் ஊழல் பிடிக்குதா? பிடிக்கல. லஞ்சம் கொடுப்பது வாங்குவது பிடிக்குதா? பிடிக்கல. யாருக்குமே லஞ்சம் பிடிக்கல. ஆனால் யார் கொடுக்கிறது, அப்ப யார் வாங்குறது? யாருக்குமே பிடிக்கலையே, யாருக்குமே பிடிக்கல. அப்ப யார் கொடுக்கிறா, யார் வாங்குறா? அந்த கேள்விக்கு யார் இடத்துல பதில் இருக்கு? வளர்ந்து வருகிற இளைய தலைமுறை பிள்ளைகள், இளம் புரட்சியாளர்கள் நீங்கள் பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பெண்ணிய அடிமைத்தனம், மது, மத போதை ஏதுமில்லாத ஒரு தூய சமூகத்தை படைக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கோடு நீங்கள் வளர வேண்டும். வீரத்துறவி விவேகானந்தர் முழுமையான நேர்மை என்கிறார். நேர்மையை முழுமையான நேர்மை, புனிதம், எதையும் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய பேராற்றல் கொண்ட செயல் வீரர்கள் 50 பேர் இருந்தால் போதும், இந்த உலகத்தையே புரட்சிகரமான மாறுதலுக்கு கொண்டு வந்து விட முடியும். 50 பேர் போதுங்கிறார். ஒரு நாள் உண்மையும் நேர்மையும் துணிவும் கொண்ட இளைஞர்கள் இதை செய்து முடிப்பார்கள் என்று அவர் நம்பிக்கையோடு முடிக்கிறார் தன் கருத்தை. ஒரு உயர்ந்த நோக்கத்தை கொண்டு அதையே உன் லட்சியமாக்கு, அதை அடைவதற்கு தினமும் அதையே சிந்தித்து செயல்படுத்து. பணம் இல்லையே, நண்பர்கள் உதவி இல்லையே என்று கவலைப்படாதே.
தோல்வியை பற்றி சிறிதும் கவலைப்படாதே, தொடர்ச்சியாக அதை செய்து கொண்டே இரு, உறுதியாக நீ வெல்லுவாய் என்கிறார் விவேகானந்தர். அப்படிப்பட்ட எதையும் எளிதில் வென்று முடிக்கக்கூடிய செயல் வீரர்களாக, உண்மையும் நேர்மையும் துணிவு மிக்கவர்களாக என்னுடைய அன்பு தம்பி தங்கைகள் நீங்கள் வளர்ந்து வர வேண்டும். உளமாற ஒரு உறுதி இருக்க வேண்டும். நான் சரியாக இருந்தால் நாம் சரியாக இருப்போம், நாம் சரியாக இருந்தால் நாடும் சரியாக இருக்கும். இதுதான் அடிப்படை தத்துவம். ஒரு பள்ளிக்கூடத்துக்கு சீருடை அணிந்து வர வேண்டும் என்றால் 1000 பேர் படிக்கிற பள்ளியில் நான் ஒருவன் சீருடை அணியவில்லை என்றால் தெரியவா போகிறது? யார் பின்னாடியாவது மறைந்து நின்று கொள்ளலாம் என்று ஒரு மாணவன் நினைத்தால் காலையில் எல்லோருமே சீருடை அணியாதான் நிற்பார்கள். ஏனால் ஒவ்வொரு மாணவனும் அப்படி நினைத்தால் யார் சீருடை அணிந்திருப்பார்? ஒரு அரசனுக்கு பாலில் குளிக்க வேண்டும் என்று ஆசை. அதனால் பறையை வைத்து வீடு வீடாக பசுமாடை கொடுத்து விட்டான். மாடு உங்களது, கண்குட்டி உங்களது, அதுக்கான இறையெல்லாம் அரசு கொடுத்துரும், அரசாங்கம் கொடுத்துரும். ஆனால் ஒரே ஒரு நாள் அரசு அறிவிக்கும் போது அரசர் பாலில் குளிக்க விரும்புகிறார். அரண்மனை வாசையில் பெரிய குடம் வைக்கப்படும். அந்த குடத்தில் பாலை கறந்து கொண்டாந்து ஒரு நாள் மட்டும் அந்த பாலை கறந்து கொண்டாந்து குடத்தில் ஊற்றி விடுங்கள். இதுதான் அரசர் அறிவித்தது. பாலை கறக்கிற ஒருவன் நினைக்கிறான், நாடே ஊற்ற போகுது, நாம ஊத்துற ஒரு லிட்டர் தண்ணி தானே தெரிஞ்சிட போகுது அவன் நினைக்கிறான். அரசர் தேரில் வந்து இறங்குறார். படை பரிவாரங்கள் மேலதாளங்கள் முழங்குது. பட்டாடையை நீக்கிவிட்டு பாலில் குளிக்க குடத்தை திறக்கிறார். ஒரு சொட்டு பாலில் பூரா தண்ணி தான் இருக்கு. ஏன் அந்த ஒரு குடியானவன் நினைத்தது போல ஒவ்வொரு குடியானவனும் நினைத்தான். எல்லோரும் பாலுக்கு பதிலாக தண்ணீர் ஊற்றி விட்டார்கள். குடம் முழுக்க தண்ணீர். அரசு என்ன பண்ணா, இந்த அயோக்கிய பிள்ளைக்கு இருக்கிற மாடு வரிடா பூரா தின்னான். அது மாதிரி நான் சரி, யார் செய்தாலும் செய்யவில்லை என்றாலும் நான் சரியா இருப்பேன், நான் ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக இருப்பேன், நான் உண்மையும் நேர்மையுமாக இருப்பேன். அப்படி ஒவ்வொருவரும் உறுதி எடுத்து விட்டால் தானாக இந்த நாடு சரியாகிவிடும். நான் கேட்பேன்ல, வாக்கு கேட்க போகும்போது அம்மாட்டெல்லாம், அம்மா ஏம்மா காசு வாங்கிட்டு? யாருப்பா வாங்கல? எல்லாரும் வாங்குறாங்க. அவன் திருடுறானம்மா, யாருப்பா திருடல? அவன் லஞ்சம் வாங்குறானம்மா, யாருப்பா யோக்கியன்? சகித்து கொண்டார். அடிமையை எப்படி பிறக்கிறான்? அநீதியை எதிர்க்க துணிவில்லாதவன் சகித்துக் கொள்கிறான். தொடர்ச்சியாக சகித்துக் கொள்பவன் அடிமையாகிறான். சகித்துக் கொண்டு விட்டார். விரக்தியின் விளிம்பிற்கு சென்று விட்டார்கள் என் மக்கள்.
என்ன பேசினாலும் என்னத்தை கண்ணிய மாதிரி இதெல்லாம் ஆகிறதா, இதெல்லாம் நடக்கிறதா, இதெல்லாம் போறதா அப்படியே பேசி சகித்து கொண்டு விட்டார். என் அன்பு பிள்ளைகளுக்கு ஒன்று சொல்லுவேன். நம்முடைய ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொல்கிறார்கள், மழை பெய்தால் எல்லா பறவைகளும் கூட்டை நோக்கித்தான் பறக்கும், ஆனால் கழுகு இருக்கிறதே அது மேகத்தை கிழித்துக் கொண்டு அதற்கு மேலே போய் பறக்கும் என்கிறார். அப்படி மேகத்தை கிழித்துக் கொண்டு மேலே போய் பறக்கிற கழுகாக நீங்கள் எல்லோரும் மாற வேண்டும். விளக்கை நோக்கி பாய்கிற விட்டில் பூச்சிகளாக இல்லாது இலக்கை நோக்கி பாயும் எரிகணைகளாக நீங்கள் எல்லோரும் மாற வேண்டும். உங்கள் சோம்பலை உதறி தள்ளுங்கள், உங்கள் சாம்பலும் சரித்திரம் படைக்கும் என்கிறார். அறிவுச்சிறந்த தம்பி தங்கைகள், படுத்து கிடந்தால் பாடைதான், நிமித்தி வைத்தால் ஏணி. இதை தெரிந்து கொள்ள வேண்டும். படுத்து கிடந்தால் சிலந்தியும் உங்களை சிறைபிடிக்கும், எழுந்து நடந்தால் இமயமும் உங்களுக்கு குடை பிடிக்கும் என்கிறார். இதை அறிந்து கொண்டு அன்பிற்குரிய பிள்ளைகள், நீங்கள் கற்றவற்றை மற்றவர்களுக்கு பற்ற வையுங்கள். அதுதான் கல்வியின் பயன். ஒரு தீக்குச்சி எரியாமல் இங்கு தீபங்கள் இல்லை. ஆனால் தீபத்தை வணங்குவதற்கு எல்லோரும் தயாராக இருக்கிறார்கள். ஏற்றி வைத்த தீக்குச்சியை எரிந்து விடுகிறார்கள். நீங்கள் தீக்குச்சி எரியாமல் தீபங்கள் இல்லை. ஆனால் யார் தீக்குச்சி என்பதுதான் இங்கே இருக்கிற சிக்கல். ஆனால் உங்களுக்கு முன்பு பிறந்த நான் இந்த மண்ணும் மக்களும் விடுபெறுவதற்கு தீக்குச்சியாக எரிய தயாராக இருக்கிறேன் என்பதற்காகத்தான் ஒருவராக ஓடிப்போய் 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 கற்றுக்கொண்டேன்.